சென்னை மாநகராட்சியில் மட்டும் தூய்மை பணியாளருக்கு உணவு வழங்குகிறீர்கள்.
பஸ் ஸ்டாப்ல டெய்லி ஒரு வாரம் ரெண்டு வாரம் ட்ரெஸ் இல்லாம அங்க முகம் சுளிக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடக்குது. இதை வந்து மக்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கு. அதனால அந்த கடையை அகற்றணும்னு நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு நம்ம மன்றத்தின் மூலமாக பரிந்துரை செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் என்னால் கொண்டு வரப்படுகிறது. உடுமலை கொழுமம் பாதையில் அமைந்துள்ள கிரீன் டைமண்ட் என்கின்ற மதுபான கூடம் Railway gate அருகாமையில் சட்டத்திற்கு விரோதமாக அமைக்கப்பட்டுள்ளது. பஸ் நிறுத்தத்திற்கு அருகில் உள்ளதால் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வந்து செல்கின்ற நிலையில் மதுபான கடை நடத்துபவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக கிளப் மெம்பர்களுக்கு மட்டும் மதுபானம் விநியோகம் செய்ய வேண்டும் என்கின்ற விதியை மீறி பொதுமக்களுக்கும் விநியோகம் செய்வதால் குடித்துவிட்டு வரும் சிலர் மாணவிகளுடன் ரகளையில் ஈடுபட்டு.
சுமார் ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற எங்கள் கட்சி நிகழ்ச்சியிலே.